அனைவருக்கும் வணக்கம். நேரம் குறைவாக இருக்குது. நிறைய பெரிய சப்ஜெக்ட் சொல்ல முடியாது, பெரிய கருத்துக்களை சொல்ல முடியாது. இருந்தாலும் என்னுடைய ஆய்வுகளை பற்றி கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். இதில் பலன் எடுக்கிறதோ, ஜாதகம் கணிக்கிறதோ, கிரகங்கள் பொசிஷன், கால இதெல்லாம் நான் பண்ணாமல் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மாதிரி இதில் கவனிக்க தவறிய விஷயங்களை பற்றி தேடி படிக்க ஆரம்பித்தேன். அப்போ காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேச ராசி. ஏன் அதை சொன்னாங்க? ஜாதக கட்டத்தை வெர்டிகலாக ரெண்டாக பிரித்தா முதல்ல வருது ஒன்று ரிஷபராசி வரணும் அல்லது மீனராசி வரணும். இது ரெண்டும் கேட்டானா ஏன் மேசராசி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு பதினெட்டு ஆசிரியர்கிட்ட படித்தேன், எந்த ஆசிரியரையும் பல பதில் கிடைக்கல. அப்போ இது மாதிரி ஒன்றொன்னா சேர்ந்த ராசி அப்படின்னா ஏன் ராசின்னு பேர் வச்சாங்க, லக்னம் ஏன் லக்னம்னு பேர் வச்சாங்க, கேந்திரம் ஏன், திரிகோணம் ஏன், ஏன் பன்னிரெண்டு கட்டங்களாக பிரித்தாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஏன் வச்சாங்க, கோடிக்கணக்கான நட்சத்திரம் இருக்கும்போது எதுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் வச்சாங்க? அப்படி பார்க்கும்போது எல்லாம் ஒரு நிமிஷம் கவனிங்க. இன்றைக்கு இந்த காலபுருஷ தத்துவத்தை பற்றி தேடி ஆராயும் போது தான் தெரியுது, காலபுருஷ தத்துவமே மாறி போச்சு. மேசராசி காலபுருஷ தத்துவத்திலிருந்து வெளியில் போய் ஐந்தாவது வருஷம் நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி காலபுருஷ தத்துவம் மேசம் வெளியில் போயிட்டு மீனம் உள்ளே வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சு தேடி அலையும் போது, அப்போ இதை எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது? நமக்கு இப்போ காலபுருஷ தத்துவம் தானே மேசம் தானே சொல்லியிருக்காங்க. சூரியனோட முழுச்சுற்றில், இது பெரிய சப்ஜெக்டு, சொன்னால் இப்போ நேரம் பத்தாது. ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு ஒரு முறை காலபுருஷ தத்துவம் என்பது மாறும். இது அறிவியல் உண்மை. இதை நம்ம ஜோதிடர்கள், அதாவது சித்தர்கள்லாம் கண்ணில் தானே பார்த்தாங்க, நட்சத்திரத்தை பார்த்தாங்க, கிரகங்களை ஆய்வு பண்ணாங்க. அது கருப்பா சிவப்பா வெள்ளையா நெட்டையா குட்டையா உருண்டையா எப்படி சுத்துது வெறுங்கண்ணால தானே பார்த்தாங்க. நாமளாவது இன்னைக்கு ஃப்ளைட் வச்சுருக்கோம், சேட்டலைட் வச்சுருக்கோம், ராக்கெட் வச்சுருக்கோம். ஆனால் படிக்காதவர்கள் உருவாக்கி வைத்ததை படித்தவங்களாம் நம்ம உட்காந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். நிறைய தவறு பண்ணி திசை மாறி கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். பாஸ் பாஸ் சாப்பிட்டாக்க எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம், செல்ஃபி எடுத்து அழிச்சிட்டாக்க சந்திராஷ்டமத்தை சரி பண்ணலாம். ஏன் பண்றாங்கன்னு யோசிச்சா அதுலேயும் காரணம் இருக்குது. மேற்கு மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் யூடியூப்பை பார்த்தா கண்ணாபிரானி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. கவிதை பாடுற மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றாங்க. இந்த வடநாட்டில் ஹிந்தி சேனல்ல கோன் பனேகா குரோர்பதி, யார் லட்சாதிபதி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம். சன் டிவியில் நீங்களும் கோடீஸ்வரர் கோடீஸ்வரர் ஆகலாம், யாரு கோடீஸ்வரம் அப்படின்னு சொல்லி அதுக்கு போட்டியாக ஜெயா டிவியில் லட்சாதிபதிக்கு எதிராக பிச்சாதிபதினு ஒன்று ஆரம்பித்தாங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். அப்போது இந்த காலபுருஷ தத்துவம் மாறிடுச்சு அப்படின்னா எப்படி பார்க்கறது அது தெரியணும் இல்லையா? அயனாம்சம் அயனாம்சம்னு சொல்கிறாங்க. அயனாம்சத்தை பற்றி யாராவது எங்கே சொல்லியிருக்காங்களா? நம்ம கவலைப்படுறோமா? அது ஏன் வேலை மனம் கட்டுட்டு பஞ்சாங்கத்தில் போடுறாங்க இல்லையா அயனாம்சம். அயனாம்சம்னா என்ன? அயனம் என்றால் பயணம், அம்சம் என்றால் கோணம். சரி பார்த்துக்கலாம் அது என்ன அயனாம்சம். அப்புறம் அதுலேருந்து கிரகங்களுக்கு ஸ்புடம் எடுக்கிறோம். ஸ்புடம்னா என்ன? துல்லியம் எடுக்கிறோம். அப்போது இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு தேடும்போது தான் இந்த அயனாம்சம் என்றால் சூரியனுடைய பயண கோணம், அதுதான் அங்கே போட்டிருக்காங்க. இருபத்தி நாலு பதிமூணு நாற்பத்தேழு அப்படி போட்டிருக்காங்களா? வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டே வருதா? இந்த வருஷம் நாற்பத்தேழு இருக்கும், போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு இருக்கும், அதுக்கு முந்தைய வருஷம் நாற்பத்தொம்போது இருக்கும். இப்படி ஒரு நாலஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷத்து பஞ்சாங்கத்தை எடுத்தீங்கன்னா குறையும். அப்போ என்னன்னு பார்த்தா குறையுது. அப்போது இப்படி போகுதா இப்படி போகுதா அப்படின்னு பார்க்குறோம். சந்திரன் பூமியை சுத்துது, பூமி சூரியனை வலமாக சுற்றுகிறது. ஆனா இந்த சூரியன் இருக்கு இல்லையா, இது இடமாக சுற்றுகிறது. ராசி கட்டத்தை மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது. பாம்பு பஞ்சாங்கம் இருக்கு இல்லையா, நம்பர் இருபத்தெட்டு பாம்பு பஞ்சாங்கம். அதுல ஏன் பாம்பு மூணு பாம்பு ரைட்ல இருந்து லெப்ட்ல போகுது? அதை யோசிச்சோமா? யாரா கேள்வி கேட்கிறோமா? இன்னும் போட்டிருக்காங்கன்ட்டு தான் பார்க்குறோம். அது என்னன்னா, ஒரு பாம்பு சந்திரன் சுற்றால் வரக்கூடிய பாம்பு, இன்னொன்று சூரிய சுற்றினால் ஏற்படக்கூடிய பாம்பு, மூன்றாவது சூரிய சுற்றினால் ஏற்படக்கூடிய பாம்பு. அதனால தான் அதை போட்டிருக்காங்க. ஏன் ரைட் டு லெஃப்ட், அதான் வலது பக்கம் வந்து போகுதுன்னா சூரியன் எதிர் திசையில தான் போகுது. சூரியன் இப்படி போகும்போது கிரகங்கள் அத்தனை கிரகங்களும் சுத்திக்கிட்டு இப்படியே போகும். அதான் அதோடைய அர்த்தம். அதில் நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. அது எதுக்கு அது இல்லைன்னா, அந்த பாம்பு பஞ்சாங்கத்தில் மேலே நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. தலையில் இருக்க நட்சத்திரத்தில் விதைச்சா பஞ்சம் வந்துடும், சாவியாயிரும். வாலில் இருக்க நட்சத்திரத்தில் விதைச்சா பருந்து, பச்சி, கிளி அது சாப்பிட்டு போயிடும். இப்படி நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அப்போ எங்கே இருக்கும்? பாம்பு இப்படி போட்டிருப்பாங்க, அதில் இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கும். அந்த பாம்புடைய உடலில் படாமல் மேலே கீழே இருக்க நட்சத்திரத்தெல்லாம் விதைக்கணும். ஜோதிடர்கள் நம்ம தானே கர்ப்போட்டம் பார்த்து சொல்லணும். கர்ப்போட்டம் எப்போ எடுப்பாங்க? எப்போ எடுப்பாங்க? ஆடி மாதம், இன்னொன்று மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் எடுக்கக்கூடிய கற்போட்டத்தை கவனிக்க விடக்கூடாது என்பதற்காகத்தான் மார்கழி மாதம் பஜனை வைக்கிறாங்களா? வாங்க வாங்க வாங்கன்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் ஒரு வகையான மறைமுகமான போர். ஆடி மாதம் அப்படிதான். அப்போ சூரியன் இப்படி சக்தி மையத்தை சுத்தும் போது ரெண்டு இடத்துல பூமி வெட்டும். சூரியன் இப்படி சுத்துது, இந்த சூரியனை பூமி இப்படி சுத்துது. அப்ப இந்த சூரியனுடைய வட்ட பாதையில எங்க சூரியன் பூமி கடக்கிறதோ அதுதான் கற்போட்டம். அப்போ ஒரு நட்சத்திரத்தின் அளவு பதிமூணு புள்ளி இருபதா? அப்போ இந்த கற்போட்டம் என்பது பதிமூணு புள்ளி அந்த இருபது நாள் என்றது ஒரு நாள் ஒரு நாளை மூணா பிரிச்சா எட்டு மணி நேரமா? பதிமூன்று முழு நாட்களும் எட்டு மணி நேரமும் கற்போட்டம் நடக்கும். கற்போட்டம் என்றால் மேகம் சூளுறுதல். அந்த மேகம் எப்படி சூளுறுதுன்னு தெரிஞ்சாதான் மழை பொழியும். வான்பருவத்தை பார்த்து மழையை பார்த்தா தான் நம்ம விவசாயத்தை எடுக்க முடியும். அதான் நம்மளோட வேலை. யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? மறைக்க தான் பார்த்துருக்காங்க. இதெல்லாம் எங்கே நடக்கும்? கோவில் கொடிமரங்கள் எதுக்காக வைக்கப்பட்டது? ஒன்று கொடி கட்டி காத்தின் திசையையும் வேகத்தையும் எப்போ மாறுது, வடகிழக்கு மாறுதா, தென்கிழக்கு அதாவது தென்மேற்கு பருவக்காற்று மாறுதா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் கொடி. தீபாவளியில் அமாவாசையிலிருந்து கார்த்திகை பௌர்ணமி வரைக்கும் காற்று அசையவே இருக்காது. வீசினா காற்று, அடித்தா புயல், சுழன்றடிச்சா சூறாவளி, அசையாமல் நின்றால் வழி, வளிமண்டலம். அப்போ அன்னைக்கு தீபம் ஏற்றுவாங்க, எப்போ காற்று வருதுன்னு. இந்த தீபாவளியிலிருந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி வரைக்கும் நெருப்பை ஏற்றி வச்சா விளக்கு அப்படியே இப்படி இருக்கும், ஆடாமல் அசையாமல் தீபம். தீபத்தை வழியின் மூலமாக தெரிந்து கொள்வது அதான் தீபாவளி. நமக்கெல்லாம் தீபாவளி திவாலி தீபாவளி என்னன்னதே சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, இப்போ காலபுருஷ தத்துவத்தை ஆரம்பிச்சு எங்கே போயிட்டோம்? காலபுருஷ வருவோம். இந்த காலபுருஷ தத்துவம் என்பது அயனாம்சம் சொல்கிறோம் இல்லைங்களா? அயனம் என்பது பயணம், அம்சம் என்றால் கோணம். சூரியனுடைய பயணம் கோணம் என்ன அதை சொல்றதான். அது இருபத்தி நாலு பதிமூணு நாற்பத்தி ஏழுன்னு சொல்கிறாங்க. இது குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ சூரியன் இப்படி வருதுன்னு கண்டுபிடிச்சோம், சரிங்களா? இதில் அப்புறம் சாயனம்னு இருக்குது, நிராயணம்னு இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இதை பற்றிலாம் நானும் ஃபேஸ்புக்கில் எழுதுவேன், கேட்டால் வாய்ஸ் போடுவாங்க. நாங்கள் வந்து ஏழு பரம்பரையாக ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். அது சந்திரமான வருஷம், இது சௌரமான வருஷம்.
சொல்லுவாங்க. ஆனால் தெரியும் போது சொல்லணும், அவங்கள்ட்ட போய் நம்ம ஆர்கியூ பண்ண முடியாது. ஏன்னா அவரும் ஜோதிடர் நம்மளும் ஜோதிடர், புரியாததை புரிய வைக்கணும். அதுக்காண்டி தான் மேடைக்கு வந்திருக்கேன். நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இன்னைக்கு லீவ் போட்டுட்டு இங்கே வரோம். நான் பல மேடைகளை பேசுகிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. என்கிட்ட இது சம்மந்தமாக பேசுகிறவங்களாம் யாருன்னா ஒரு ஜோதிடர் கூட பேசலை, ஒருத்தர் தான் பேசினார். டாக்டர்ஸ், ரிட்டையர்டு ஜட்ஜி ஒருத்தவங்க பேசினாங்க, ஆடிட்ரு, மிகப்பெரிய இருக்கிறவங்க ஜோதிடத்தை இது மேலே நம்பிக்கை உள்ளவங்க தான் பேசுகிறாங்களே தவிர ஜோதிடர்கள் யாரும் கவனிக்கிறது இல்லை, அதை பற்றி என்னன்னு கூட தெரிஞ்சுக்கிறதே இல்லை. இதில் தேடிட்டு போகும்போது தான் தெரியுது, காஞ்சி சங்கர மடத்தில் ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க, வெளியில் வரல. அதில் இந்த ரெண்டு பேஜ் மட்டும் எடுத்து நமக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேச யுகம் முடிஞ்சு மீன யுகம், மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஆறு புள்ளி நாற்பத்தி நாலு கலையில் உதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த யுகம் யுகம்னு சொல்லுவாங்க. மேச யுகம் ஆயிரத்தி எட்நூறு வருஷம் இருந்தது. இன்றையிலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ரிஷப யுகம் இருந்தது. ரிஷப ராசி தான் காலபுருஷத்தின் முதல் ராசி. அதுக்கு முன்னாடி மிதுன ராசி இருந்தது. அப்போ மிதுன ராசி இருக்கும்போது தான் அதனுடைய முதல் ராசி. இன்னைக்கு நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் வச்சிருக்கோமா, இது போல மீன ராசி காலபுருஷத்தின் முதல் ராசியாக இருக்கும்போது அன்றைக்கு இருந்தது திருவாதி நட்சத்திரம், திரு ஆதி ஓரை. உடுமகாதசை கேள்விப்பட்டிருப்போமா? விம்சோத்திரிமோ சமஸ்கிருதத்தில் விம்சோத்திரம், விம்சோத்திரி தமிழில் உடுமகாதசை. உடு என்றால் natchaththirankal தனித்தனியாக இருக்கும். அதை வானத்தில் ஒரு கோடு போட்டு பார்க்குறாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் அது ஒரு உடுக்கை மாதிரி இருக்குது. சிவனோட வேலில் இருக்கா உடுக்கை. இப்போ சொல்கிறாங்க பாருங்க, சிவன் உடுக்கை அப்படி அசைச்சாராம். ஒரு பக்கம் தமிழ் பிறந்துச்சான், இன்னொரு பக்கம் சமஸ்கிருதம் பிறந்துச்சான். இந்த உடுக்கை உருட்டுற மாதிரி அவங்களுக்கு உருட்டுறதே வேலையாக போச்சு. அப்போது அந்த உடுக்கைக்கு ஒரு கை காலு தலையெல்லாம் வச்சு பார்க்குறாங்க. அதுதான் சிவம், சிவ மையம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல இந்த வலது தோள்பட்டையில் இருக்கிறது திருவாதிரை நட்சத்திரம், இந்த இடத்துல வர்றதுதான் மிருக சீரிச நட்சத்திரம். இந்த மிருக சீரிசம் அப்படின்னா மிருகத்தோட தலை, மான் தலை, அந்த நட்சத்திரம் அமைப்பு இருக்கும். இதை மிருக சீரிசம் அப்படின்னா மிருக சிரசம், ஒரு ம விலங்கினுடைய தலையை கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படி மாத்துறாங்கன்னா சிவசிரசம், சிவனுக்கு தலையில் இருக்க நட்சத்திரம் சிவசீரிசம்னு வந்திருக்கும். ஆனால் மாற்ற முடியல, மிருக சீரிசம் வந்துருச்சு. ஆயிலையும் அப்படிதான் நிறைய உள்ள போனால் தெரியுது. சரி, அயனாம்சத்துக்கு வந்துடுவோம். அப்போது இந்த அயனாம்சத்தை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, இரவும் பகலும் சமமாக நாள் இருக்குமா? சூரியன் நிலநடுக்கோட்டில் போகிறது. ஒன்று கோடைகால சமநாள், மற்றொன்று குளிர்கால சமநாள். அப்போது இந்த சித்திரபக்ஷா அப்படிம்பாங்க அயனாம்சத்தை எடுக்கும்போது சித்திரபக்ஷாம்பாங்க. இப்போ தேடி பிடிச்சா மொபைலில் வச்சிருக்க பத்து பதினஞ்சு அயனாம்சம் இருக்குது. இருக்கிறது ஒரு சூரியன்.
அதுக்கு ஒரே நிமிஷம் தானே இருக்கணும். இப்போ பேசுனாங்க, வாக்கியம்தான் பெற்ற தாய் மாதிரி, திருக்கணிதம் வளர்த்த, அது சிம்பிளாக சொல்லிடுறேன். மாசத்துக்கு முப்பது நாள் அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. முந்நூறு மூ பன்னெண்டு மாதத்துக்கு முப்பது, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, முந்நூற்றி அறுபது நாளா? இது வாக்கியம். முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள் தானே ஒரு வருஷத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள். அப்போது இப்போ பார்த்தீங்க, இதில் இருக்குது அமாவாசை ஒன்றா வருது, பௌர்ணமி ஒன்றா வருது, கிரகணம் ஒன்றா வருது. ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சிருவோம், நமக்கு தெரியாத விஷயம். நட்சத்திரம் இன்னைக்கு விட்டு அடிக்க வேண்டியது. பெப் பெப்சி வரும், கொக்கோ கோலா வரும், இது ரெண்டு இதுக்கு அது போட்டு அதுக்கு இது போட்டு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ரெண்டு ஒரு கம்பெனிக்காரன் தான் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க. நாம தான் ஏமாந்து அவன் சொல்கிறது இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதான்னு பார்த்துட்டு இருக்கோம். சரி, அப்போது இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள் என்பது ஒரு வருடம். வருடம்னு கூட சொல்லக்கூடாது. இப்போ ஒரு கிளாஸ் எடுத்தேன், santhiran அடிப்படையில் இருபத்தி நாலு நாள் கொண்டது ஒரு திங்கள். ஐ ரெண்டு திங்களிலே பத்து திங்கள் சுமந்தாங்கன்றாங்க இல்லைங்களா? இரநூத்தி எழுபது நாள் தானே குழந்தை, பத்து மாதம் இரநூத்தி எழுபது நாள், இருபத்தேழு இன்ட்டு பத்து இரநூத்தி எழுபதா? அது திங்கள்னு சொல்லணும். பன்னெண்டாள் பெருக்குனாக்க ஆண்டு. முப்பது நாட்கள் கொண்ட மாதத்தை பிரிச்சா மாதம், அது வருஷம். முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களை கொண்டு சித்திரை மாதம் முப்பது நாள், வைகாசி முப்பத்தி ஒன்று, ஆனி முப்பத்தி ரெண்டு, ஆடி முப்பத்தி ரெண்டு, ஆவணி முப்பத்தொன்று, புரட்டாசி முப்பது, ஐப்பசி கார்த்திகை முப்பது, மார்கழி இருபத்தொன்பது, தை மாசி பங்குனி முப்பது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு, இந்த பக்கம் நூற்றி எழுபத்தி ஒம்பது வரும். இதை போட்டு பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் எடுத்தால் இந்த வேறியாக வேறுபட்ட நாட்களை கொண்ட மாதம் மாசம்னு சொல்லணும். அது மாதம், திங்கள், மாதம், மாசம். அது ஆண்டு, வருடம், வருஷம். இது வித்தியாசம் தெரியுதுக்காண்டி இப்படி தான் சொல்லணும். எல்லாத்தையும் மறந்துட்டோம். அப்போ ட்ரெயின் மாதிரி ராக்கெட் வேகத்தில் போயிட்டு இருக்கோம். அதாவது ஒரு வேடிக்கை சொல்லுவாங்க, ஃப்ளைட்டு ஏரோப்ளேனு ராக்கெட்டை பார்த்து கேட்குதான், ஏய் நீ நானும் ஒன்றா தானே காற்றுல ட்ராவல் பண்ணுறோம், நீ எதுக்கு இவ்வளோ வேகமாக போகிற அப்படின்னா. அது சொன்னிச்சான் கொய்யால, உனக்கு பின்னாடி நெருப்பு வச்சா தெரியும். அது மாதிரி நெருப்பு வச்சா ராக்கெட்டு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம். யார் எதை சொன்னாலும் நம்பிக்கிட்டு போயிட்டே இருக்கோம். அங்கே தான் இருக்குது பிரச்சனையே. சரி, அப்போது இந்த இரவும் பகலும் சமமாக இருக்கக்கூடிய சம இரவு சம பகல் நாள், ஈக்வினாக்ஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அந்த நாள் தான் சூரியன் நிலநடுக்கோட்டில் போகும். அடுத்த நாள் தான் சித்திரபக்ஷா என்று சொல்லக்கூடிய சித்திரை பக்கம், அதாவது வெயில் கால ஆரம்பிக்கும் போது அடுத்ததான் சித்திரை ஒன்று. அப்போ நமக்கு எப்போ வச்சுருக்காங்க? ஏப்ரல் பதினாலு வச்சுருக்காங்க. ஏப்ரல் பதினாலில் சூரியன் மேசராசியில் என்ட்ராதுன்னு உண்மையாக உட்காந்து நீங்கள் டெலஸ்கோப் வச்சு பார்த்தாலும் சரி, ஸ்டெல்லேரி மேப்பில் பார்த்தாலும் சரி, கோயிலில் தான் உட்காந்து எல்லாம் பார்த்தாங்க. கோயிலில் கொடிமரத்து வழியாக திறந்த ராஜகோபுரத்து வழியாக நேரம் குறைவாக இருக்குது, தெளிவாக சொல்ல முடியாது. படம் போட்டு இல்லை ஒரு நாலு மணி நேரமாக அதை கொடுத்தா தான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் மேசராசியில் சூரியன் எழுது.
சூரியன் உதயத்திலிருந்து தானே நாள் கணக்கப்படுது. நாளை நம்ம என்ன நினைச்சிரோம், சூரிய உதயத்துல தான் என்ன அப்படி நாள் எடுக்கிறோம் நமக்கு. அப்போ சூரியன் விடியும் போது தானே சூரியன் மேசத்தில் என்ட்ராகணும். நள்ளிரவு பதினோரு மணிக்கு போச்சு, மதியம் ரெண்டு மணிக்கு போச்சு, இதெல்லாம் சரியா? நம்ம தானே கேட்கணும். ஒருத்தவங்க பணம் தராங்க, எண்ணி தராங்க, டெல்லில் பார்த்துட்டு கொடுக்குறாங்க, ஆனால் நம்ம எண்ணுறோம். வீட்டில் மனைவியோ தாயாரோ சமைச்சு எத்தனை தரம் டெஸ்ட் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் தான் நமக்கு கொடுக்குறாங்க. சரி, அப்போ நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். அப்போ வரும்போது இந்த சித்திரையில் ஆரம்பித்து நேராக தொண்ணூறு டிகிரி போகும். அதாவது இப்படி தொண்ணூறு டிகிரி இருபத்தி மூன்று டிகிரி வடக்காக போய் திரும்ப வரக்கூடியது இது சித்திரை பக்கம், பக்கத்தை தான் பட்சம்ட்டாங்க. அடுத்தது குளிர்கால சனல்னு சொல்லி ஐப்பசி பக்கம் அதுவும் வரும். அப்போது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் சூரியன் நிலநடுக்கோட்டில் போகும். அன்னைக்கு சம இரவு சம கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடுத்தது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி இருக்கும். அது எப்போ வருதுன்னா, அப்போ என்ன ஆக்சுவலாக உண்மையான சித்தர்கள் உருவாக்கியபடி அயனாம்சம் என்பது எங்கே இருக்குன்னா மார்ச் மாதம். மார்ச் மாதம் எப்போ வருது? மீனத்தில் தானே இருக்குது. அதுதான். அப்போது இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிபி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் இந்த அயனாம்சத்தை நாலு டிகிரி நமுத்தி வச்சுட்டாங்க. பதிமூணு புள்ளி இருபது ஒரு நட்சத்திரமா? அப்போ சூரியன் எங்கே இருக்குது? சூரியன் இந்த பதிமூணு புள்ளி இருபதுல மையத்தில் இருக்கணும். இதுலேருந்து நாலு டிகிரி நகர்த்தி வச்சுட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா இந்த நட்சத்திர பாகைக்குள்ளார வரக்கூடிய கிரகங்கள் தள்ளி போச்சுன்னா சென்டர் மாதிரி இருந்தா. இப்போ இது வந்து பெரம்பலூர் துறையூர். இப்போ வர வழியில் இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். புதுசாக வர்றவங்களுக்கு போர்டை மாற்றி கொண்டு போய் டோல்கேட்டில் வச்சுட்டா என்ன ஆகும்? அதான் துறையூர் நினச்சிட்டு இருப்போம். அதான் இப்போ நடந்திருக்குது. அதுக்காக என்ன எடுத்தோம்னா அந்த துறையூர் சென்டர் பாயிண்ட்லேருந்து முந்நூறு மீட்டரில் தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, அரை கிலோமீட்டரில் பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது அப்படின்னு போட்டோம்னா டோல்கேட்டில் நம்பர் ஒன் டோல்கேட்டில் தேடிட்டு இருப்போம். அதான் இன்றைக்கி நடந்திருக்குது. இதை என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். இதை நிரூபிக்கிறதுக்காக தெர்மாக்கோல்லே கோயில் அமைப்பெல்லாம் செஞ்சேன். ஆனால் அரிபரியில் இவ்வளோ இருக்கும்போதெல்லாம் காட்ட முடியாது, அதனால் கொண்டு வர ஒரு நாள் trichy யில் கொண்டு வந்தேன். ஐயாக்கெல்லாம் தெரியும். ஆனால் யாருக்குமே அதை விளக்கப்படுத்த முடியல. என்னிடம் படிப்பவர்களுக்கு போர்டில் படம் போட்டு தெளிவாக விளக்கிட்டு இருக்கேன். அப்போ காலபுருஷ தத்துவம் என்பது விலகிருச்சு. ஐயா கூட தெரியும், அவருக்கு அனுப்பிச்சிருக்கேன், பிரிண்ட்டு போட்டே வச்சுருக்கேன். இன்றைக்கி வர அவசரத்தில் ஒரு முக்கியமான வேலை ரொம்ப லேட்டாகி போச்சு. அப்போ நிறைய விஷயங்கள் இது மாதிரி தேடிக்கிட்டு இருக்கோம். நேரம் குறைவாக இருக்கிறது. வாய்ப்பு கொடுத்தமைக்கும் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து கேட்டதற்கும் வா நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஒவ்வொரு மீட்டிங்லையும் இது போல் அறிவியல் பூர்வமான விஷயங்களை தான் பேசுகிறேன். எல்லாம் கேட்டு பயனடைங்க. ஆயிரும் இப்போ தானே வந்திருக்குது. இப்போ ஆயிடுச்சு என்னன்னா இன்னும் கிட்டத்தட்ட அதாவது சூரியன் ஒரு டிகிரி நகரத்துக்கு பூமி சூரியனை அறுபது முறை சுற்றணும், அறுபது முறை சுற்றணும். அதான் தமிழ்நாடு பவ யுவ தாது இப்பெல்லாம் வருஷம் பேர் வச்சிருக்கோமா, அது சூரிய கரணம், அது அறுபது கரணம். ஓகே, நன்றி.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. பொறுமையாக வந்து கேட்டவங்களுக்கும் நன்றி.
ஐயா ஜோதிட கருத்துக்களை மிக தெளிவாக பேசினாங்க. அவங்க பாராட்டு விதமாக பொன்னாடை போத்த பாண்டியராஜ் ஐயா வராங்க. ஆறுமுகம் ஐயா வாங்க. வடிவேலு ஐயா, ஆறுமுகம் ஐயா, தேவராஜ் ஐயா வாங்க. கணேச ஐயா, திருச்செந்தூர் கணேச ஐயா வாங்க. ராசாத்தி கணவர் வாங்க. ராசாத்தி அம்மா கணவர் வாங்க. ராஜமாணிக்க ஐயா போட்ட கவர் ஆகும்ல, போட்ட கவர் ஆகும்ல, போதுமா?